சென்னையில் மழை வெள்ளத்தின் போது சிக்கியவர்களை பாதுகாக்கவும் மீட்பு பணிகளுக்காகவும் மீனவர்களின் துணையை நாடலாம் என கடந்த ஆண்டு தமிழ்நாடு அரசு முடிவெடுத்தது. மலையாளத்தில் வெளியான இரண்டாயிரத்தி பதினெட்டு என்ற திரைப்படத்தின் பாணியில் தமிழ்நாடு அரசு நிஜ வாழ்க்கையில் மீனவர்களின் உதவியை நாடினர். இருந்தாலும் தாங்கள் பார்த்த வேலைக்கு இதுவரை சம்பளமும் கிடைக்காமல் படகுக்கான வாடகையும் கிடைக்காமல் தவித்து வருவதாக கூறுகின்றனர் பட்டினப்பாக்கம் உள்ளிட்ட பகுதியை சேர்ந்த மீனவர்கள்.
நாங்களும் வருஷம் வருஷம் எந்தெந்த புயல் வருதோ அந்தந்த புயலுக்கெல்லாம் வந்து முன்பணம் எதுவுமே எந்த அட்வான்ஸும் வாங்காமல் எங்களுடைய காசை போட்டு ச நாங்கள் வந்து போயிட்டு அங்கே இருந்து இப்போ அவங்களெல்லாம் காப்பாற்றிட்டு கொண்டு வந்து எத்தனை நாள் இருக்குதோ அத்தனை நாள் நாங்கள் அங்கே தங்கி இருந்து அப்புறம் தான் இங்கே நாங்கள் இங்கே வருவோம். ஏறக்குறைய எட்டு மாதம் மேலே ஆகுது. தமிழ்நாடு அரசு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் மேலே கொஞ்சம் கருணை காட்டாமல் எங்களுக்கு வந்து இது வரைக்கும் வந்து வெறியும் வந்து ஒரு போட் நம்பருக்கு மட்டும் போட்டுக்கு மட்டுமே ஆறாயிரம் ரூபாய் பணம் போட்டு மிச்சம் இருக்க தொழிலாளிக்கு ஒரு ஒரு போட்டுக்கு மூன்று தொழிலாளி, சுமார் ரெண்டுலேருந்து மூன்று தொழிலாளிகளுக்கு வந்து வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு இது வரைக்கும் காசே போடல. இதை வந்து கொஞ்சம் தமிழ்நாடு அரசு கவனத்தில் கொள்ளணும்.
சென்னையில் கடந்த ஆண்டு நவம்பர், டிசம்பர் மாதங்களில் பெஞ்சல் புயல் ஏற்பட்டு வெள்ளம் உண்டானது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்கள் வெள்ளத்தில் தத்தளித்த நிலையில் மீட்பு பணிகளுக்கு மீனவர்களிடமிருந்து ஃபைபர் படகுகள் வாடகைக்கு எடுக்கப்பட்டன. மேலும் அந்த படகுகளை இயக்குவதற்கு தலா இரண்டு பேர் என நியமிக்கப்பட்டு இதற்காக படகுகளுக்கு தனியாக நான்காயிரம் ரூபாய் வாடகை, படகை இயக்கும் மீனவர்களுக்கு தலா ஒருவருக்கு ஆயிரத்து முன்னூறு ரூபாய் சம்பளம் என பேசப்பட்டது. தமிழக மீன்வளத்துறை மற்றும் சென்னை மாநகராட்சி மூலம் ஒப்பந்தம் பேசப்பட்ட நிலையில் ஃபெஞ்சல் புயல் கடந்து தற்போது வரை எட்டு மாதங்களாகியும் படகுகளுக்கான வாடகையும் வரவில்லை, மீனவர்களுக்கான சம்பளமும் தரவில்லை என புகார் எழுந்துள்ளது.
இப்போ வந்து புதுசாக வந்து பேரிடர் மேலாண்மைகிட்ட இப்போ அவங்க கண்ட்ரோலில் போயிடுச்சு. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, பணம் வந்து இது பண்ண மாட்றாங்க, ஃபிஷரிஸுக்கு ப அனுப்ப மாட்றாங்க. கேட்டால் அங்கே இருக்குது, இன்னும் வரல இன்னும் வரலன்னு ஃபிஷரிஸ் சொல்கிறாங்க. முதல்ல அவங்க கண்ட்ரோலில் இருந்ததுனால வருஷத்தில் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் கழித்து கரெக்டாக கொடுத்துருவாங்க. இப்போ எட்டு மாதம் ஆகியும் இன்னும் கொடுக்கல. நாங்களாம் போயிட்டு ட்ரை பண்ணோம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அங்கேருந்து பணம் வரல.
சென்னை உள்ளிட்ட நான்கு மாவட்டங்களிலும் சேர்த்து நூற்றி ஏழு ஃபைபர் படகுகள் வாடகைக்கு எடுக்கப்பட்டன. இதன் ஒரு பகுதியாக பட்டினப்பாக்கத்தில் மட்டும் நாற்பதுக்கும் மேற்பட்ட ஃபைபர் படகுகள், அதற்காக தலா இரண்டு பேர் என நூற்றுக்கணக்கானோர் நியமிக்கப்பட்டனர்.
வாடகை மற்றும் சம்பளத்தை இன்று தருவார்கள், நாளை தருவார்கள் என ஒவ்வொரு நாளும் மீனவர்கள் நேரில் சென்று கேட்டால் அரசு அதிகாரிகளோ இன்று போய் நாளை வா என்ற ஒற்றை வார்த்தையையே நாள்தோறும் சொல்கின்றனர்.
நாங்கள் ஒன்று ஒன்றுக்கு ஒரு பத்து வாட்டி நாங்கள் போயிருக்கோம். இப்போ ஒன்றுக்கு பத்து வாட்டி போயிட்டு நம்ம அணு அணுகும்போது அலுவலகத்தில் இருக்க ஆஃபீஸர் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு பணம் வரல அப்படி வந்து அந்த விஷயத்த சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மையாக பொய்யா எங்களுக்கு தெரியாது. நான் எங்களுக்கு கடல் தொழிலே எங்களுக்கு வாழ்வாதாரம் இங்கேயே எங்களுக்கு சரியாக இருக்கும். நாங்கள் அதுக்குள்ளே நாங்கள் எங்கே போயிட்டு பணம் வருதா இல்லையா நாங்கள் போய் பார்க்க முடியும்.
கடந்த காலங்களில் மீட்பு பணிகளில் ஈடுபட்டால் ஒரு மாதத்திற்குள் பணம் வந்துவிடும். ஆனால் இந்த முறை எட்டு மாதங்களுக்கு மேலாகியும் பணம் வரவில்லை என புலம்பும் மீனவர்கள் தங்கள் வாழ்வாதாரத்திற்காக உயிரையே பணயம் வைக்கிறோம், ஆனால் இதுபோன்ற இக்கட்டான சூழ்நிலையை அரசே கொடுத்து விட்டால் யாரிடம் சென்று நியாயம் கேட்பது என வேதனை தெரிவிக்கின்றனர். படகுகளுக்கான வாடகையும் மீனவர்களுக்கான சம்பளமும் உடனடியாக கொடுக்கப்படுமா? மீனவர்களின் வாழ்வாதாரம் காக்கப்படுமா? மீன்வளத்துறை மற்றும் சென்னை மாநகராட்சி நடவடிக்கை எடுக்குமா? பொறுத்திருந்து பார்க்கலாம். மாலை முரசு செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் மணிகண்டனுடன் செய்தியாளர் ராஜேஷ்.